ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. களவு போன கோவிந்தன் கிரீடம், அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எங்க களவு போகும், எப்படி களவு போகும், யார் களவு போ பண்ணுவா, எதை களவு பண்ணா அப்படின்றத பார்க்கலாமா? இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபனம் ஆயிரங்கள் ஆர்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணிவிளங்கும் உயர்வெல்லை அணையை மேவி திருவரங்கப் பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமலத்தை கோமலத்தை கண்டு கொண்டு என் கண்ணிணைகள் என்றுகளோ கலிக்கும் நாளேன்ற மாதிரி பகவான் ஆதிசேஷன் மேல படுத்துண்டு வைகுண்டத்துல நித்தியமா நமக்காக காட்சி தந்துட்டு இருக்கான். அப்படிப்பட்ட பகவானோட இடத்துல ஒரு வஸ்து தொலைஞ்சு போயிடுத்தா. அது என்ன தொலைஞ்சு போச்சு, எப்படி தொலைஞ்சு போச்சு, யார் எடுத்துட்டு போனா? அங்க ஒரே பார்த்தேன்னா கலேபரம் தான் வைகுண்டத்துல. அத்தனை பேரையும் நிக்க வச்சுண்டு விஸ்வக்சேனர் தேடின்னு இருக்கார். அந்த இடத்துல பூதேவி, ஸ்ரீதேவி, தாயார் ரெண்டு பேரும் பெருமாள் கிட்ட விசாரணை பண்ணிட்டு இருக்கார், என்ன நடந்துண்டுது, யார் வந்தா அப்படின்னு. அங்க பாத்தீங்கன்னா துவாரபாலகா ஒரு பக்கத்துல இருந்துண்டு யார் யார் வந்தா யார் யார் போனான்ற கணக்கெல்லாம் எடுத்துண்டு யார் இதை எடுத்துண்டு போயிருப்பான்ற விதத்துல அங்க ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. இதுக்கு நடுவுல கருடன் அந்த இடத்துக்கு வரார். சுத்த சத்துவம்ன்ற வஸ்துவால செய்யப்பட்ட வஸ்துக்கள் நிறைந்த லோகம் அது. முக்தாத்மா, நித்தியசூரிகள், ரிஷிகள், முனிகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு லோகம் இது. இந்த லோகத்துல இப்படி ஒண்ணு நடக்குமா? அங்க இருக்கிற மக்களுக்கு அசூயைன்ற குணமே கிடையாது. அஜ்ஞானமே இல்லாத ஞானமே நிறைந்த அந்த லோகத்துல இப்படி ஒண்ணு நடக்குமா? என்ன தொலைஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவானோட கிரீடம் தொலைஞ்சு போச்சாம். ஆதிசேஷன் ஆயிரம் கண்ணை வச்சுண்டு அதை ஒழுங்கா கூட நீ கவனிக்காம யார் இதை எடுத்துன்னு போனா கூட தெரியாம இருக்கியே அப்படின்னு ஆதிசேஷனோட மடிப்புல எங்கேயாவது அந்த கிரீடம் இருக்கும்னு சொல்லிட்டு கருடாழ்வான் இதுதான் வாய்ப்புன்னு எடுத்து வளர்த்தி போட்டு உதச்சு அதை தேடுறாராம். அப்படியும் கிடைக்கல. எல்லாரும் யோசனை பண்றா, எங்க போச்சு எங்க போச்சு எங்க போச்சுன்னு. இப்ப கருடன் சொல்றார், ஆஹா இப்பதானே விரோச்சனன் வந்தார், ஒருவேளை அப்படின்னு சொன்னாராம். உடனே தாயார் சொன்னாராம், ஆஹா அபச்சாரப்படாத, பிரகலாதனோட வம்சத்துல வந்தவன் விரோச்சனன், அவனை நம்ம தப்பா நினைக்க கூட கூடாது. அம்மா எதுக்கும் ஒரு தடவை எனக்கு அனுமதி கூடம்மா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், அவன் இடத்துல அந்த கிரீடம் இருக்கான்னு சொல்லிட்டு உத்தரவை கேட்டுண்டு அங்கேந்து ஓடி கிளம்பினாராம் கருடன். நேர பாதாள லோகத்துல அவன் இருக்கிற இடத்துக்கு சட்டுன்னு நொடியில போய் சேர்ந்துட்டாராம். போய் அங்க பார்த்தா வீரோச்சனன் கிட்டதான் அந்த கிரீடம் இருந்துதான். அவனை அடிச்சு உதைச்சு தோச்சு பெரிய சண்டையே போட்டு அந்த கிரீடத்தை எடுத்துண்டு திரும்பி வராராம் கருடன். வைகுண்டத்துக்கு வர வழியில பிருந்தாவனம் வழியா சஞ்சாரம் பண்ணிட்டு வரும்போது அங்க ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை பாக்காராம். அது துவாபர யுகம், கிருஷ்ணாவதாரம் எடுத்து பகவான் கிருஷ்ணனா அந்த பிருந்தாவனத்துல காட்சி கொடுத்துட்டு இருக்கார். ஆஹா இந்த பகவானுக்கு நம்ம கையிலேந்து ஏதாவது கொடுக்கணுமே, நம்ம கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு, பகவானோட சொத்தான இந்த கிரீடத்தையே அவனுக்கு தரலான்னு அவன் திருவடியில சமர்ப்பிக்கிறாளாம். பகவானும் அதை ஏத்துண்டு தன்னுடைய அபிமான பகவானான ராமப்பிரியனுக்கு சாத்தி அழகு பார்க்கிறாராம். இன்னைக்கும் பார்த்தேன்னா இந்த வைர கிரீடம் தான் திருநாராயணபுரம்ன்ற மேலக்கோட்டையில செல்வநாராயணன்ற உற்சவமூர்த்தி ராமப்பிரியருக்கு போட்டு இன்னைக்கும் அழகு பண்றா. அழகு பண்ணிண்டு அழகா, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா பங்குனி பிரம்மோற்சவம்ன்றது மேலக்கோட்டையில திருநாராயணபுரத்துல நடக்கும். அந்த உற்சவத்துல பகவானுக்கு இதை அணிவிச்சு இதை ஒரு உற்சவமாகவே கொண்டாடின்னு இருக்கா. களவு போன கோவிந்தன் கிரீடம் இப்ப எங்க இருக்கு? மேலக்கோட்டையில இருக்கு. இப்போ தோ பங்குனி மாசம் வரப்போறது. இந்த பிரம்ம உற்சவத்துல போய் அந்த வைர கிரீடத்தை அந்த பத்து நாள் உற்சவத்தின் போது மட்டும்தான் பெருமாள் சாத்தின்னு இருப்பாராம். நம்ம எல்லாம் ஓடி போய் அந்த பெருமாளை சேவிச்சு அவனோட அனுகிரகத்தை பெற வேண்டாமா? ஆழ்வார் ஆச்சாரியன் ஸ்ரீயப்பதி திருவடிகளே சரணம்.